பூ நின்று போச்சு. நானும் செடி எடுத்துடலான்ட்டு தான் பார்த்தேன். இந்த விளம்பரத்தில் அந்த அபிமானை பார்த்தேன். அபிமானம் எஃப்எல் டபுள் செவனும் இந்த மருந்து கொடுத்துட்டே இருக்கிறதுனால நல்லா ஈல்டு கொடுக்குது. நல்லா வேருங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ச- சத்து கிடைக்குது. பூ அரும்பெல்லாம் நல்லா வருதுங்க. நல்லா ரிசல்ட்டு கொடுக்குது. அரை கிலோ முக்கால் கிலோ அறுத்தது காக்கட்டான்னு பார்த்திங்கன்னா இப்போ ஆறு கிலோ வரையும் பாஸ் ஆகிடுச்சு. போன வருஷம் சுத்தமாக பூவே இல்லை. இந்த இந்த டைம் பார்த்திங்கன்னா ஆறு கிலோ வரைக்கும் பாஸ் ஆகிடுச்சு. எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. இப்போ அறுத்தாச்சு. இது இப்போ அறுத்தது. காலையில் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசு, நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. நல்லா ரிசல்ட் வந்துச்சு, பரவாயில்ல. வணக்கம். நான் வந்து தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் தாலுக்கா பிக்கிலி கிராமத்தில் இருக்கிறோங்க. என் பேர் வேடி. நாங்கள் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இங்கே தான் இருக்கிறோம். இங்கே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்குறோம். ரெண்டு ஏக்கரா நிலம் இருக்குது. மேலே வந்துட்டு அவரை வச்சுருக்கோம். அதுக்கு கீழே வந்துட்டு நூற்றம்பது குழி காக்கட்டா வச்சுருக்கோம். கீழே வந்துட்டு இதில் மல்லி இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி ஒரு பத்து சென்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு பத்து சென்ட்டு வீட்டுக்கு முன்னாடி காக்கட்டா இருக்குது. அப்புறம் நெல் கீழே நெல் இருக்குது. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா காக்கட்டா வந்து ஏழு வருஷம் ஆகுது வச்சு. ஏழு வருஷத்தில் போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷமாக எங்களுக்கு அந்த உரம் வச்சுட்டு இருந்தோம். அந்த ரசாயன உரம் வச்சதுனால செடி இருக்க இருக்க நாளுக்கு நாள் வளர்ச்சியாகி அவ்வளோதான், செடி பூவெல்லாம் நின்று போச்சு அப்படின்னு செடியெல்லாம் பிடுங்கிருங்க, இது அவ்வளோதான் வேஸ்ட்டு, மக மற்ற இடத்துல மாற்றி நடுங்க அப்படின்னு சொன்னாங்க இந்த இதில் வழியே வரவங்கெல்லாம். அதனால் சரி அவ்வளோதான் நானும் நினச்சி வேறு இடத்துலையும் மேல் மேல் காட்டுலேயும் வந்துட்டு ஒரு நூற்றம்பது குழி நட்டுட்டேன். நான் அப்புறம் நட்டுட்டு பிறகு இந்த ஆன்லைனில் ஃபேஸ்புக்கில் யூடியூப்லாம் பார்க்கும்போது எங்கள் சைடு பாப்பாரப்பட்டி டவுனுக்குள்ளே அந்த பக்கம் பாலவாடி பக்கம்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா APKS organic மருந்து யூஸ் பண்ணதே நான் பார்த்தேன். அவர் ஒருத்தர் நல்லா விளைச்சல் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நல்லா மிளகா மஞ்சள் நல்லா விளைச்சல் கொடுக்குதுன்ட்டு போட்டிருந்தாரு. சரி நம்ம ஏரியாக்காரர் தான் அப்படின்ட்டு இது பொய் சொ பொய்யா இருக்காது உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணேன். அவங்களே எனக்கு கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு மறுபடியும் என்ன சார் பிரச்சனைன்னு கேட்டாங்க. சொன்னேன், ஒரு வருஷமாக பூவே இல்லைங்க, சும்மா தான் இருக்குது செடி, அதுக்கு முன்னே நல்லா பூ பூத்துட்டு இருந்தது, இப்போ ஒரு வருஷமாக பூவே இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சரி Abimaan கொடுன்னு சொன்னாங்க வேருக்கு. அப்புறம் Abimaan கொடுத்து ஒரு வாரம் கழித்து எஃப்எல் டபுள் செவன் கொடுங்க, பூ நல்லா தரமாக வரும், நல்லா காம்பும் நல்லா பெருசாக வரும், பூ நல்லா பூக்கும், நல்லா வந்துட்டு அந்த குருத்து நல்லா விரிஞ்சு வரும், துளுப்பு நல்லா வரும். அதாவது மற்றபடி இந்த எப்படின்னா இந்த நோய் எதிர்ப்பு சக்தி இதெல்லாம் வந்துட்டு நல்லா கண்ட்ரோலாக இருக்கும், நல்லா கண்டிஷனாக இருக்கும், சீக்கிரம் புழு விழாது, ஈ பூச்சி கொசு இதெல்லாம் எதுவும் வராது அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இது ரெண்டும் பயன்படுத்தினோம்.
அரை கிலோ முக்கால் கிலோ அறுத்தது காக்கட்டான்னு பார்த்திங்கன்னா இப்போ ஆறு கிலோ வரையும் பாஸ் ஆகிடுச்சு. போன வருஷம் சுத்தமாக பூவே இல்லை. இந்த இந்த டைம் பார்த்திங்கன்னா ஆறு கிலோ வரைக்கும் பாஸ் ஆகிடுச்சு. எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. Abimaan வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு டைம் கொடுத்துருக்கேன். தண்ணியில் கலந்துட்டு, அதாவது ஒரு லிட்டருக்கு ஐம்பது லிட்டர் தண்ணி, ஐம்பது லிட்டர் தண்ணியில் ஒரு செடிக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அரை லிட்டர் தண்ணி ஊற்றினேன். நூறு செடி இருக்குது, அரை லிட்டர் தண்ணி ஊற்றினேன். அரை லிட்டர் தண்ணி ஊற்றினா நல்லா செடி வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா அந்த அரும்பு எடுக்கிறது, அந்த பூ பூக்கிறதுக்கான அந்த துளுப்பு எல்லாமே நல்லா, அதாவது ரொம்ப நாள் இல்லைங்க, பத்து நாள் நல்லா ரிசல்ட் கொடுக்குது. பத்தே நாள் தான் மருந்து ஊற்றினா பத்து நாள் ரிசல்ட் கொடுக்குது. எஃப்எல் டபுள் செவன் ஊற்றினீங்கன்னா நல்லா அந்த அரும்பு எடுக்கிறது, துளுப்பு எடுக்கிறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டக்குன்னு மொக்கு மொ மொக்கு விரித்து, அந்த மொட்டுங்கெல்லாம் விரித்து நல்லா பெரிய பெரிய மொக்காக வருது. சின்ன நச்சு நச்சாக இருக்கிறதெல்லாம் கூட நல்லா பெரிய பெரிய மொக்காக வருது. அதுவும் நல்லா வந்து இந்த ஈ, கொசுவு, புழு இதெல்லாம் நல்லா வராமல் பாதுகாக்குது. அது இப்போ அதான் அது அந்த இது கொடுத்த பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இது இல்லாமல் இதை வந்துட்டு மருந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இது இல்லாமல் அவங்க சொன்னதை வச்சு மேலே தனியாக வச்சுட்டேன் பூச்செடி, இது பிடுங்கிடலான்ட்டு. ஆனால் இதை பார்த்து இதை கொண்டு வந்து கொடுத்த பிறகு இது பிடுங்க வேண்டாம், இது இருக்கட்டும்னு அப்படி முடிவு பண்ணிட்டேங்க. நல்லா நல்லா ரிசல்ட் கொடுக்குது, அதனால் இதுவும் இருக்கட்டும்னு முடிவு பண்ணிட்டேன். பாருங்கள், இது வந்துட்டு முன்னைக்கு இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டுக்கு இப்போ அபிமானும் அபிமானும் எஃப்எல் டபுள் செவனும் கொடுத்த பிறகு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மொக்கு. இதுக்கு முன்னாடி சுத்தமாக பூவே இல்லை, தான் அரை கிலோ கால் கிலோ ஒரு கிலோவுக்கு மேலே பாஸ் ஆச்சுன்னா அதுதான் அதோட நின்றுரும். இப்போ இந்த மருந்து கொடுத்த பின்னாடி தான் க அதாவது ஏழு கிலோ வரைக்கும் பாஸ் ஆகிடுது, ஆறுலேருந்து ஏழு கிலோ வரைக்கும் பாஸ் ஆகிடுது. மொக்கு வந்துட்டு இது வந்துட்டு ரெண்டாவது டைமு. காலையில் அறுத்ததெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி சைஸ் சைஸாக இருந்தது. இப்போ அறுத்தாச்சு. இது இப்போ அறுத்தது. காலையில் பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசு, நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. நல்லா ரிசல்ட் வந்துச்சு, பரவாயில்ல. இந்த மாதிரி குச்சி குச்சியாக ஆகி போச்சு. குச்சியெல்லாம் அருவாள் அறுத்து அறுத்து விட்டோம், குச்சி குச்சியாக ஆயிடுச்சு. இப்போ தான் இந்த குச்சிலாம் இல்லாமல் இருக்குது, ஏதாவது ஒவ்வொன்று தான் இருக்குது. இது இருக்க இருக்க இதுவும் இருக்காது. இதில் மீதியான மருந்து தான் அதில் இருக்கிற அந்த மிளகா செடிக்கு மேலே கொஞ்சம் பூச்செடி இருக்குது, அந்த பூச்செடியில் கொஞ்சம் மிளகா செடி வச்சோம் வீட்டுக்காக. அதில் பார்த்தீங்கன்னா மீதியான மருந்து அடித்ததுலேயே பூவை பார்த்தீங்கன்னா அப்படி கொத்து கொத்தாக நல்லா பூவும் நல்லா இருக்குது, மிளகாயும் நல்லா நல்லா வந்துருக்கு. அதுலேயே தெரிஞ்சுக்கிட்டேன் நான், சும்மா சாம்பிளுக்கு அடித்ததுலேயே தெரிஞ்சுக்கிட்டேன் நல்லா மிளகா வந்திருக்கு. வீட்டு வீட்டில் இருந்து உத்தி அந்த வீட்டோட மிளகாயில எடுத்து நாற்று விட்டு நட்டது தெரியுது பாருங்க. மீதியான மருந்து அடிச்சது தான் இது எல்லாமே. இதில் பாருங்கள் பூ எப்படி இருக்குது, நச்சு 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 கச்ச கச்ச கச்சன்னு பூவே இருக்குது பாருங்க.